நன்மை தீமை கண்டறிஞ்சு தான் எங்களுக்குரியதான மறுவாழ்வு. உங்களால் மற்றவைக்கு என்ன நல்லது செய்ய முடியும் என்றதை நீங்கள் நினைச்சு அப்படி வாழ்ந்தீங்க. வந்துட்டீங்க, என்ன அலுவலாக வந்து நீங்களே அவ போக போறீங்களே. பிளாக் வச்சிருக்கிறவே நிறைய பேர் பிளாக் வச்சிருக்கிறீங்க. அவங்க வந்து அவங்களோட நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷன் நீங்கள்லாம் வந்து என்னோட கதைக்கோணுமென்று நான் எதிர்பார்க்கல. ஆனால் என்னோட பழகின உறவுகள். Welcome to jolly vlog. நான் உங்கள் சார். இந்த நம்ம எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சேரில் உட்காந்துருக்கிறேன் வடிவாக ரிலாக்ஸாக. இன்றைக்கு வந்து என்னுடைய காணொளி என்னவாக அமையப்போன்னு சொன்னால் என்னுடைய மனம் ரணமான சில விஷயங்களை தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட இன்றைய தினம் நான் வந்து பகிர்ந்து கொள்ள போகிறேன். என்னென்னு சொன்னால் ஒரு சில விஷயங்களை வந்து நான் இதுவரை தான் என்னுடைய மனசில் வந்து குமரி கொண்டிருக்கிறது. அதே நேரம் வந்து இன்னொரு விஷயத்தையும் வந்து நான் ஒரு விழிப்புணர்வாக உங்களிடத்தில் இன்றைய தினம் வந்து பகிர்ந்து கொள்ள போகிறேன். இந்த ரெண்டு விஷயம் ஒரு விழிப்புணர்வான காணொலியாக இருக்க போது சேம் டைம் வந்து ஒரு மனக்குமுறல், இது ரெண்டுமே சொல்லப்போனால் ஒரு விழிப்புணர்வாக தான் அமைய போகுது. ஆகவே தான் நான் என்னுடைய மனக்குமுறல்களையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இது நியாயமான மனக்குமுறலா அநியாயமான மனக்குமுறலான்றதை பார்க்குற நீங்கள் நல்ல மனச்சாட்சி உள்ளவர்களாக இருந்தால் அதை நீங்கள் எப்படிப்பட்டவர்னு சொல்லி கண்டிப்பாக இந்த வீடியோக்குள்ளே நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதே நம்ம என்னுடைய காணொலிக்கு போகலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நாட்களில் அதாவது வந்து மனித நேயமே அற்று அழிந்து போகிற இந்த காலங்கள்லேயும் வந்து உண்மைக்குமே நடக்கிற ஒரு சில கொலைகள் சம்பவங்களாக இருக்கலாம். அதே நேரம் வந்து உறவுகளுக்கு மத்தியில் நடக்கிற சம்பவங்களாக இருக்கலாம். உண்மைக்குமே எங்களுடைய அந்த மனுஷ வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குறுகிய காலம்தான். அதுவும் உண்மைக்குமே பழைய காலத்தாக்கள் எடுத்துக்கொண்டால் தான் 70 80 வயது 90 100 சொல்லிட்டு வாழ்ந்த காலங்களும் இருக்குது. இப்போ வந்து இந்த என்ன சொல்கிறது 21ஆம் நூற்றாண்டில் இந்த உணவு பழக்க வழக்கங்களால் புதிய புதிய நோய்கள் வருது. மற்றது வந்து என்ன சொல்கிறது வந்து மீடியாக்குள்ளே போயிட்டு இப்படி சோசியல் மீடியாவால் வந்து ஒரு சில பழக்க வழக்கங்கள் இதனால் வந்து நிறைய கள்ளக்காதல்கள் தொடர்புகள் அதனால் வந்து விபரீதமான கொலைகள் அது இது எல்லாம் நடக்க ஒரு கலியுகமான காலமாக நடந்து கொண்டு இருக்குது. அப்போ அப்படியே எல்லாம் இருக்கும்போதும் இள வயது மரணங்கள் நடக்குது. நோய்களால் வந்து தாக்கப்பட்டு அதுவும் அப்படித்தான் இள வயது மரணம், ஆயுள் குறைஞ்சு அப்படி எல்லாம் குறைஞ்சு எல்லாம் போய்க்கேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழ்க்கைன்ற ஒரு காலகட்டம், ஒரு கொஞ்ச காலம். இந்த வாழ்க்கையில் வந்து நாங்கள் பிறக்கும்போது எதையும் கொண்டு வந்ததில்லை. ஆனால் போகும்போது உண்மைக்குமே நாங்கள் செய்ததான நற்கருமங்கள் தான் அதை கொண்டு போகலாம். எங்களுக்கு ஒரு நியாய தீர்ப்பு நாளில் வந்து கடவுள் கூட எங்களை விசாரிக்கும் போது, நீ இந்த பூமியில் வாழைக்கு எத்தனை பவுன் நகை வச்சிருந்த, நீ எத்தனை வீடு வாசல் வச்சிருந்த, நீ எத்தனை என்னென்ன உனக்கு சொத்து பத்து இருக்குது, அதெல்லாம் கடவுள் கேட்க போகிறதில்ல. யாருக்கு என்ன அநியாயம் செய்த நீ, நீ என்னென்ன நன்மை செஞ்ச நீ, இதை கேட்டுத்தான் நன்மை தீமை கண்டறிஞ்சு தான் எங்களுக்குரியதான மறுவாழ்வு என்று சொன்னது. எங்களை நன்மை தீமையை வச்சு கணிக்கிறதான ஒரு பரலோக வாழ்க்கை தான். அதை தான் நாங்கள் விசுவாசித்து இந்த பூமியிலேயும் இருக்கேக்க நான் வந்து உண்மைக்குமே என்னுடைய வாழ்க்கையை நான் இதனால் சுத்தப்படுத்துகிறேன்னு சொன்னால் எனக்கு வந்து என்னுடைய மனச்சாட்சி தான் என்னை ஆட்சி செய்கிறது. அப்போ அப்பேற்பட்ட ஒரு நல்ல உள்ளம் கொண்ட நான். ஸோ எந்த நாட்களில் நான் என்ன ஒரு விஷயத்தை பயந்து கொள்ளப்பேன்னு சொன்னால், ரொம்ப நல்லவளாக இருக்கிறது வந்து தப்பா, அதாவது தப்பாக தான் தெரியுது. என்னுடைய அனுபவத்தில் வச்சு நான் சொல்கிறேன். உண்மைக்குமே நல்ல ஒரு மனச்சாட்சியின்படி ரொம்ப நல்லவளாக இருக்கிறது வந்து ஒரு சில அநியாயக்காரர்கிட்ட வந்து அது கெட்டவளாக மாறினா என்னன்ற மாதிரி தோணுது. ஆனாலும் வந்து அது ரத்தத்தில் ஊறிட்டது. எதுன்னு சொன்னால் நாங்கள் வந்து கிறிஸ்துவின் ரத்தத்தினால் மீட்கப்பட்டவர்களாக இருக்கணும். அந்த நல்ல ரத்தத்தில் பாவமே அறியாத பரிசுத்தமான ரத்தத்தினால மீட்கப்பட்ட ஒரு தேவ பிள்ளையாக இருக்கிறனாடி என்னுடைய மனசு வந்து எவ்வளோ தூரம் சஞ்சலப்பட்டேன், எவ்வளோ கவலைப்பட்டேன்னா நான் தீமையை சிந்திக்கவும் மாட்டேன், தீமையான செயலை செய்யவும் மாட்டேன். நான் அது எனக்குள்ள நடக்கிற சம்பவங்கள் அப்படியே இருந்திருக்கு. நான் இத்தனை விதத்தில் பேஸ் பண்ணி இருக்கிறேன். அப்போ அதனாடி உதாரணமாக வந்து உண்மைக்குமே இன்றைக்கு நான் சொல்ல போகிறதான சம்பவம், நான் வந்து இன்றைக்கு இந்த காணொளி இப்படியா இருக்குமென்று சொல்லிட்டு யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்களேன். சுபாஷ் கூட இன்றைக்கு நான் இப்படித்தான் காணொளி செய்வேன்னு சொல்லிட்டு அவர் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டார். காணொலியாக பார்க்க தான் ஏன் சார் இப்படி காய்ச்சிருக்கிறீங்க, அதாவது உலக நீதி வந்து கந்தையும் குப்பையும் சொல்லுவாங்க. இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட நீதியாக கேட்கல, இருந்தாலும் வந்து நீங்களும் இப்படி செய்யாதீங்க. அதாவது வாழ்க்கையின் காலம் கொஞ்ச காலம் வந்து நல்லதை நினைச்சு நல்லதை செய்து நன்மையானதை செய்து போட்டு வாழ்ந்துட்டு போனால் அவங்களோட வாழ்விலும் அதாவது வந்து இறப்பினும் வாழணும்னு சொல்லுவாங்க. இன்னொரு ஆள் வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு தனிமையில் கூட ஒரு வாழ்க்கை வாழ்கிறேன்னா வெறுத்து போய் வாழாதீங்க. ஏன்னு சொன்னால் ஐயோ நான் தனியாக இருக்கிறேன், எனக்கு என்ன வாழ்க்கை, உங்களால் மற்றவைக்கு என்ன நல்லது செய்ய முடியும் என்றதை நீங்கள் நினைச்சு அப்படி வாழ்ந்தீங்கன்னு சொன்னால் அந்த வாழ்க்கையிலையும் வந்து ஒரு சமாதானம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும். இந்த ஒரு நாளில் கூட நீங்கள் இப்போ காலையில் எழும்பி இந்த நேரத்துக்கு வந்து மாலை நேரமாகி இரவாகி அந்த இரவு படுக்க போக முன்னா கூட நீங்கள் வந்து உங்களை அந்த ஒரு நாளுக்குரிய கணிப்பை நீங்கள் திரும்பி பார்த்து, அன்றைக்கு நான் அதில் என்ன செய்திருக்கிறேன், நான் வந்து யாருக்கும் அநியாயம் செய்திருக்கிறேனா, நன்மை செஞ்சிருக்கிறேனா ரெண்டு எல்லாம் நீங்கள் உற்று நோக்கி பார்த்துட்டு உண்மையாக நல்லது தான் செஞ்சிருக்கேன்னு சொன்னால் கூட ஒரு சஞ்சலம் இல்லாமல் நீங்கள் ஒரு சமாதானத்தோட கூட நித்திரைக்கு போவீங்க. அப்போ அப்படியா நினச்சி தான் நான் கூட இந்த ஒவ்வொரு நாள் வாழ்ந்துட்டு இருக்கேன். உண்மைக்குமே இப்போ என்னட்ட கூட ஒரு கடன் வேண்டுவாங்க. அவங்கள்ட்ட அந்த சாமர்த்திய புத்தி என்னன்னு சொன்னால் என்னுடைய இரக்க குணத்தையும் மற்றது வந்து சுயநலமற்ற தன்மையையும் எப்போவுமே நல்லவளாக இருக்கு. மற்ற வேண்டிய ஒரு பிரச்சனையை வந்து நான் ஒரு எப்போவுமே என்னோட சுயநல குணமே இல்லை. மற்ற வேண்டிய பிரச்சனையை வந்து என்னுடைய பிரச்சனையாக பார்ப்ப வந்து வேதமும் சொல்லுது, உன்னை நம்பி இருக்கிற உன் அயலான் உன்னை நம்பி வரும்போதும் நீ பொருளை வச்சு கொண்டு நன்மை செய்ய திராணின்னு செய்யாமல் போனா பாவம்ன்ற ஒரு வசனம் இருக்கு. அதாவது வந்து முகம் கோணாம உன்னுடைய அயலான் உன்னிடத்தில் நம்பிக்கையோட வாசம் பண்ணிக்குள்ள நீ ஒரு அவனுக்கு துரோகம் செய்ய நினைக்காது, மற்றது வந்து ஒரு பொருளை வச்சு கொண்டு இல்லை என்று சொல்லாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதில் இப்படியான நல்ல வசனங்களை எல்லாம் கடைப்பிடிச்சு நான் என் வாழ்க்கையில நான் ஒரு நல்லவளாக வாழ்ற நாடி என்ன வந்து ஒரு சில பேர் வந்து சரியான இது கூமுட்டை இதுட்ட போனால் என்னன்னு சொல்ல ஆளை சாமர்த்தியமாக கதைச்சு இது ரெண்டு தேவையை பூர்த்தி செய்து நாட்களை கடத்தலாம்னு நினைச்சு கொண்டு தான் ஒரு சில கூட்டம் என்னோட பழகி பார்த்தீங்கன்னு சொன்னால் இட்ட வரைக்கும் எனக்கு எல்லாம் காசு தரணும். காரணம் என்னென்னு சொன்னால் ஒரு காலையில் கூட ஒரு வாடின முகத்தோட என் வீட்டுக்குன்னு சொல்லி வந்தால் ஃபஸ்ட்டு நான் அந்த வாடின முகத்தை பார்த்துட்டு அவங்களோட ஒரு கதிரை போட்டு நேரம் செலவழித்து கதைச்சு ஏதாச்சும் ஒன்று சாப்பிட கொடுத்து அதுக்கப்புறமா பிரச்சனை என்னென்னு என்னங்காண்டு அறிஞ்சா சரி அதை வந்து எந்த ஒரு பிரச்சனையாக பார்த்தாங்க. ஓகே எனக்கு இப்போ எப்படி இருக்குது இந்த பிரச்சனை, நான் ஒரு 10,000 ரூபாய்க்கு ஒரு அவஸ்தைப்பட்டு திரியக்குள்ள உண்மையாக இது கிடைக்காம போனால் இது என்ன இந்த தேவை பூர்த்தி அடையாது, என்ன மனநிலை எப்படி இருக்கும் என்றதையெல்லாம் நான் அதை பார்த்து கடனை கொடுத்தா கூட அதை வேண்டி போட்டு ஏமாத்துறது என்ன 2 நாள் அதெல்லாம் என்று சொல்லித்தான் என்னிட்ட வந்து பணத்தை வாங்கி கொண்டு போகிறது. அப்போ நானும் அந்த தேவையை மட்டும்தான் அந்த 10,000 ரூபா பணம் கூட எனக்கு பெருசாக அந்த டைம் தெரியும் உங்களோட தேவை பூர்த்தி ஆகுது. பிறகு பார்த்துட்டு காசை பற்றி நான் திரும்ப கோல் பண்ணி கேட்டாலே தர மாதிரி இல்லை. அந்த உறவு பிறகு அவையாவே ஓடி ஒழிக்கிற மாதிரி வருது. ஒரு 10,000 ரூபா காசுக்காக நீங்கள் வந்து ஒரு நல்ல மனசை பகைக்கிறது, நல்ல உறவை பகைக்கிற மாதிரி இருக்காங்க. அதே நேரம் நீங்கள் நினைச்சு கொண்டு என்னட்ட வராதேங்க, உங்களோட சாமர்த்திய குணத்தால் நான் என்னட்ட வந்து நீங்கள் பணம் பெற்று கொண்டு போகிறோண்டு அது அறவே இல்லை. நீங்கள் எனக்கு நீங்கள் இந்த பணம் தர மாட்டீங்களேன்னு தெரிஞ்சு கூட தான் நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன். என்னத்துக்கான்னு சொன்னால் அந்த டைம் நீங்கள் ஒரு தேவையை சொல்லி கொண்டு வரீங்களோ அந்த தேவையை வந்து எனக்கும் அதை நான் உற்று நோக்கி பார்க்க ஓகே இது செய்யணுன்ற மாதிரி தான் நான் செய்கிறேன். ஒருபோதும் வந்து நான் உங்களோட சாமர்த்திய புத்திக்கு இணங்கி அதை என்ன ஏமாத்திட்டு போகலாம்னு நினச்சது செய்யாங்க. அப்படியா இருக்கு. இது ஒரு விஷயம். மற்றது இன்னும் ஒன்று சொன்னால் ஒரு உறவுகள் உங்கள்ட ஒரு உறவுகள் வந்து உங்களோட நீடித்து நிலைத்திருப்பதற்கு நீங்கள் காட்டுறதான முகபாவனையாக இருக்கலாம், உங்களோட வாயில வர்ற வார்த்தையாக இருக்கலாம், செயல்களாக இருக்கலாம். அதில் இருந்தால் உங்களோட ஒரு உறவு. இப்போ ஒரு ஆட்கள் உதாரணத்துக்கு உங்களோட வீட்டுக்கு வரையணும்னு சொன்னால் நீங்கள் ஒரு சிரிச்ச முகத்தோட ஃபர்ஸ்ட் வந்து ஒரு முகத்தில் ஒரு ரியாக்ஷன் காட்டணும். ஒரு சிரிச்ச முகத்தோட வந்துட்டேன்னு சொன்னால் வாங்க வாங்க இப்போ வந்து நீங்கள் இப்போ தான் வந்துட்டீங்களோ சரின்னு சொல்லிட்டு ஒரு சிரிச்ச முகத்தோட ஒரு கதிரை போட்டு ஒரு வெயில் டைமாக இருந்தால் ஒரு தேசிக்காய் தண்ணியை கரைச்சி கொடுத்து அல்லது வந்து ஒரு சோடாவை கொடுத்து இல்லாட்டா கூட இருக்கிறது ஜஸ்ட் ஒரு தேசிக்காய் இருந்துச்சுன்னா அதை புழிஞ்சு கரைச்சி கொடுத்துட்டு அதை ஒரு சிரிச்ச முகத்தோடு அவங்களோட ஒரு நேரத்தை செலவழிச்சு, இதுவே என்னன்னு சொன்னால் அவங்களும் வந்தோன்னா வந்துட்டீங்க, என்ன அலுவலாக வந்து நீங்களே அவள் போக போகிறீங்களே, அப்படியோ ஒரு சஞ்சலப்பட்ட முகத்தோட அவங்க எப்போ போக போகிறாங்க என்ற மாதிரி நீங்கள் அப்படி பழகி இருந்தனா இப்படி கொத்த ஒரு உங்கள்கிட்ட வந்து இந்த உறவு நீடிக்குமா? சொல்லுவாங்க, குடும்ப பெண் வந்து எப்போவுமே குத்து விளக்கா இருந்தால் அந்த குடும்பமே ஜொலிக்கும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு உபசரிக்கிற ஒரு பண்பு இருக்க வேணும். என்ன உபசரிக்கிற ஒரு பண்பு இருந்தால் தான் உங்கள்கிட்ட வந்து உறவுகள் நாடி தேடி வர வேணும். ஔவையார்ட்ட பழமொழி சொல்கிற மாதிரி மதியாதார் முத்தம் மிதியாதேன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து மதிக்காதவர்கள இடத்துல நாங்கள் எப்படி எப்படித்தான் பழகி கொண்டிருக்கலாம். 2-3 நாளும் வராது. லண்டனில் இருக்கிறான் ஒரு அக்கா கதைச்சா அவாக்கு வந்து சொல்லுவா, என்னுடைய ஃபேஸ் கட்டில் நான் இப்படி கொண்டதான் போடுறதாம். அப்போ அதனாடி வந்து தன்னுடைய மகளும் அப்படித்தான் ஷேருன்னு சொல்லிட்டு அவள் என்னுடைய நெருக்கமாக நல்லா பழகுவா, தன்னுடைய மகன் சாயலில் நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு. அப்போ அவ சொன்னா, தான் அறிஞ்சு உண்மையே இந்த உலகத்தில் வந்து இந்த sk ஃபேமிலின்றது ஒரு பிளஸிங்கான ஃபேமிலி. எதற்காக சொன்னால் எத்தனையோ பேருக்கு நீங்கள் நன்மை செய்திருக்கிறீங்கள், மற்றது வந்து வெர்றாக்களை உபசரிக்கிறேன்னு அப்படியெல்லாம் அப்படியான ஒரு வார்த்தையை காதலை கேட்கக்குள்ள உங்களுக்கு எவ்வளவு ஒரு மனசுக்கு சந்தோஷமா இருக்குது. இப்படியான ஒரு வார்த்தைகளை கேட்டு இந்த மாதிரி நாங்கள் ஒரு போகிற இடங்கள்ல ஒரு சில இடங்கள்ல வந்து எங்களால் நன்மை பெற்றவர்கள் நிறைய பேர். எங்கள் அதாவது வந்து உங்களோட தேவைக்காக எங்களை நீங்கள் பயன்படுத்தி இருக்கிறீங்க. அது காலம் தாழ்த்தி தான் நாங்கள் அதை அறிஞ்சிருக்கிறோம். எங்களால் வந்து நீங்கள் நிறைய நன்மைகளை பெற்றுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு சொட்டு துளிர்த்து வரைக்க வந்து காலத்தினால் செய்த நன்றி சிறிதேனும் ஞாலத்தின் மானப்பெரிதுன்னு சொல்லுவாங்க. உண்மையை ஒப்பிட்டவரை உள்ளளவு உங்களுக்கு வந்து ஒரு ஆட்கள் வந்து ஒரு சின்ன ஒரு உதவி செய்தாலும் ஏற்ற வேளையில செஞ்சால் அந்த ஒரு உதவிக்கு ஈடாக, அதாவது நீங்கள் பெருசாக வாழ்க்கையில கருதி கொள்ளணும். ஆனால் அப்படி இல்லை, நீங்கள் அந்த எங்களால் உதவிகளை பெற்று நீங்கள் வந்து ஒரு கொஞ்சம் வந்து வாழ்க்கையில துளிர்த்து வந்த உடனே அவைகளை வந்து கணக்கில் எடுக்காமல் விடுறது. இதெல்லாம் தெரிஞ்சும் கூட நாங்கள் இப்படியான அனுபவங்களை பெற்றும் நாங்கள் வந்து அது பழகி கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் அந்த டைம் வந்து மனசு வேதனையாக இருக்கும். ஒரு உபகரணம் மாதிரி எங்களை பயன்படுத்தி போட்டு பிறகு வந்து முகம் கோணம் அப்படி நடக்கிறாங்களேன்னு சொன்ன உடனே மனசுக்கு வேதனையாக இருக்குது. இதெல்லாமே நான் இப்போ சொல்கிறேன்னு சொன்னால் குறிப்பிட்ட காலங்களில் நான் சில சம்பவங்களை வந்து அனுபவிச்சிருக்கேன். அப்போ வந்து நேரடியாக ஒரு பர்சனலாக கூட இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் கூட அதை உணர்ந்து கொள்ளலாம். உங்களோட கூட நாங்கள் பர்சனலாக கூட கதைக்கல, இதற்காக ஏன் இப்படி செய்கிறீங்களன்றதை தான் நன்றி சொல்கிறேன். சரி, ஒரு வீட்டுக்கண்டு வந்தால் ஒரு சிரித்த முகத்தோடு ஒரு அன்பான ஒரு வார்த்தைகளை கதைச்சு அப்புறமா இருங்க. உங்கள்கிட்ட வந்து அவங்க குடிகொள்ள போகிறதில்லை. ஆனாலும் வந்து உங்களோட ஒரு முகம் கொடுத்து ஒரு பழகுற விதமாக இருக்கிறதாக இருந்தால் உறவு நீடிச்சு நிலைத்திருக்கணுமா இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் சிரித்த முகத்தோட அன்பான ஒரு வார்த்தைகளை பேசி அதுக்கப்புறமா நீங்கள் சாப்பிட சொல்லி கேட்குறதோ குடிக்க சொல்லி கேட்குறதோ அது அடுத்த கட்டம். எல்லார்ட்டையும் வந்த உடனே சாப்பாடு வசதியும் இருக்காது, சாப்பாட்டையும் எதிர்பார்த்து எல்லாரும் வர்றதில்லை. சரியான நீங்களே பார்த்துருப்பீங்க. கடவுள் உண்மைக்குமே எங்களுக்கு நாளாந்தமே ஒரு விருந்து மாதிரி தான் எங்களை தான் போஷிக்கிறார். சரியா? அப்போ நாங்கள் போகிற இடங்களில் கூட எங்களை கடவுள் போஷிக்கிறார். நாங்கள் போகிற இடங்களில் கூட ஒரு சில பேர் வந்து எங்களுக்கு என்ன சொல்கிறது, பச்சை தண்ணி தராத கூட்டமும் இருக்குது. சாப்பாடு டைம் போனால் அதை கேட்குற சாப்பாடு சாப்பிட்டுட்டே வந்துட்டீங்களான்னு கேட்குற. உண்மைக்குமே அந்த சாப்பாடு டைம் கூட சில பேர் வீட்டில் நாங்கள் ஒரு யதார்த்தமாக ஒரு இடத்துல போனால் அந்த சாப்பிட்டுட்டு வாரீங்களான்னு கேட்குற அந்த இடத்துல உண்மைக்குமே எந்த அனுபவத்தை வச்சு நான் சொல்கிறேன், அந்த இடத்துல நீங்கள் இனிமேல் பச்சை தண்ணி கூட அந்த இடத்துல உட்கொள்ளக்கூடாது. அப்போ இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு விருந்தோம்பல் பண்பே இல்லை. இப்படி பழகுற உங்களோட எல்லாம் உறவு நீடித்து இருக்குமோ சொல்லுங்க. அப்போ நீங்களும் வந்து ஒரு கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டு பெரிய பொருள் பண்டங்களை வேண்டி வச்சு உங்களுக்குள்ளேயே ஒரு வாழ்க்கையை தாண்டி அனுபவிக்கிறாலே அந்த வாழ்க்கையில நீங்கள் நினைக்கலாம் ஒரு அற்ப காலமாக திருப்தி இருக்க மாட்டோம். ஆனால் யதார்த்தமான உண்மத்துவமான ஒரு வாழ்க்கையான்னு சொன்னால் நாங்கள் எங்களுக்கு எங்கண்ட வீட்டுக்குள்ளேயா எங்கண்ட குடும்பமாக நாங்கள் அனுபவிக்கிற வாழ்க்கை வந்து எப்போவுமே எங்களுக்கு நன்மையையும் கொண்டு வராத ஒரு சமாதானமான வாழ்க்கையாகவும் இருக்காது. இதெல்லாம் அறிஞ்சுதான் நாங்கள் உண்மைக்குமே வந்து நான் ஒரு பொன் பொருள் எதுலேயுமே நான் ஆசைப்படுறதே கிடையாது. எப்போவுமே வந்து மனுஷருடைய அன்பு, அவங்களோட குணம், பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஆட்களே இல்லை. நான் குணம், அவங்களோட உண்மைத்துவமான தேவைகளை அறிஞ்சு ஒரு பழகுற ஆள் தான் நான். ரொம்ப நல்லவளாக பழகினாலும் வந்து அனாவசியமாக பகைக்கிறீங்கள். அதாவது வந்து எங்களை வந்து ஒரு விதமாக நினைக்கிறது. நல்லவளாக பழகினா என்ன சொல்கிறது, எல்லாத்துக்கும் நாங்கள் சில அவங்களோட விஷயத்துக்கு இணைஞ்சு போய் அவங்க தேவைகளை பூர்த்தி செய்தால் அவங்க எங்களால் ஒரு தேவைகளை பூர்த்தி செஞ்சு போட்டு எங்களை ஒரு பாத்திரமாக பயன்படுத்தி போட்டு தூக்கி எறிகிறது. இதெல்லாம் நான் இப்போ குறிப்பிட்ட காலங்களில் அனுபவிச்சிருக்கிறேன். அப்படியான ஒரு விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கு எனக்கு சரியான கவலையாக இருந்த ஒரு சில உறவுகளை பற்றி நீங்கள் கேட்குறீங்க. என்னுடைய பர்சனலாக கோலே நீங்கள் அவர்களோட பழகுறீங்களே என்னையோட பழகுறீங்களேன்னு சொல்லிட்டு நான் யாரோடையுமே நான் வந்து என்ன சொல்கிறது முரண்பாடு இல்லை, கோபம் இல்லை. நான் வந்து யாரோடையும் கோபத்தை நீடித்து நிலைத்திருக்கிற ஒரு ஆளே இல்லை. ஆனால் என்னன்னு சொன்னால் நாங்கள் போகிற நாடி ஒரு சில பேருக்கு சஞ்சலமாக இருக்குது, அவர்களுக்கு வந்து ஒரு தொல்லையாக இருக்குன்னு சொன்னால் நாங்கள் வந்து இயன்ற அளவு அந்த இடத்துலேருந்து விலத்தித்தான் பார்ப்போம். மற்றது வந்து உபத்திரவம் கொடுக்க மாட்டோம். ஆனால் எங்களால் வந்து நன்மைகள் பெற்றவர்கள் தான் கூடவே உண்டு. உண்மை இப்போ வந்து என்னுடைய மனக்குமுறல் உங்களோட பயன்படும்னா அதே நேரம் இன்னும் ஒரு மனக்குமுறல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எல்லாம் என்னென்னு சொன்னால் பிளாக் வச்சிருக்கிறவே நிறைய பேர் பிளாக் வச்சிருக்கிறீங்க. அவங்க வந்து அவங்களோட நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறீங்க. கடந்த காலம் மட்டும் எங்களோட நல்லா பழகுறீங்க. சரியென்று ஒரு சில பிளாக்கார் நல்ல ஒரு வீடியோ போட்டு ஒரு டச் ஆகிட்டு அவங்களோட நீங்கள் பழகுறேன்னு சொல்லிக்குள்ள இது ஒரு விஷயத்தால் வந்து அவங்கள ஏதாச்சும் உங்களுக்கு என்ன வார்த்தை சொல்லி என்னென்ன தந்து நீங்கள் எங்களோட பழகாமல் விடுறீங்களோ இதையும் வந்து இந்த நாட்களில் நான் சம்பாதிச்சு கொண்டிருக்கேன். என்னோட வந்து நல்லா பழகி என்னோட பழகுவாங்க. பிறகு வந்து அந்த ஒரு சில உறவுகள் நான் கண்காணத்தக்க மற்ற உறவுகளோட பழகிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் கோல் எடுக்கிறேல கதைக்கிறேல, நான் வந்து நானாக யாருக்கும் கோல் எடுக்கிறேல கதைக்கிறேல.
உண்மைக்குமே அவையெல்லாம் கோல் எடுத்தால் அந்த ஒரு கோலை ரெஸ்பான்ஸ் பண்ணி கதைப்பெண் கொள்ளுவேன். மற்றது உங்கள்கிட்ட வந்து அந்த நீங்கள் இப்போ தற்சமயம் பழகுற உறவுகள் ஏதாச்சும் எங்களை பற்றி கதைகள் சொல்லியிருந்தா நேரடியாக எங்கள்கிட்ட கேளுங்கோ. சார் இதுதான் உங்களை பற்றி சொன்ன விஷயம், இது உண்மையா இது அப்படியான்னு சொல்லிட்டு கேளுங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து எங்களுடைய சப்ஸ்கிரைபராக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம். இப்போ ஷேருக்குன்னு நீங்கள் கால் பண்ணி கதைச்சு இந்த ஒரு நபரை பற்றி வந்து உங்கள்கிட்ட குறை கூறி இருக்கணும். இல்லை நீங்கள் வந்து யாருக்காவது உதவி செய்ய போகிறேன்னு சார் இது என்ன மாதிரி செய்யலாமான்னு சொன்னோட அதை தடுத்து நிறுத்தி இருக்கிற ஒரு ஆளை உண்டு. நீங்கள் அதை பார்த்து என்னடா அப்படி அனுபவப்பட்டுனீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வீடியோக்குள்ளே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. என்னோட ஒரு சில உறவுகள் வந்து தற்காலிக நாட்களாக பயணித்து கொண்டிருந்தார்கள். திடீரென போனால் அந்த உறவு துண்டிக்கப்பட்டுட்டு மற்ற உறவுகளோட பழகுறீங்க. பழகி போட்டு பார்த்தா அப்புறம் இஞ்சால கதை பேச்சு எதுவுமே இருக்காது. அப்போ என்னத்துக்காக உங்களை நான் வந்து எங்களை பற்றி ஏதாவது யதார்த்தமான விஷயங்களை உங்கள்கிட்ட சொல்லி தரணும்னா நேரடியாக கேளுங்கோ. ஏன் அப்படி உறவுகள் அது துண்டிக்கப்படுறது சொல்லுங்க. அப்போ இப்படியான ஒரு விஷயங்கள் எல்லாமே நான் இந்த நாட்களில் அனுபவிச்சு கொண்டிருக்கேன். இதெல்லாம் எனக்கு மனசுக்கு வேதனையாக இருக்குது. நடைமுறை வாழ்க்கையில் என்னென்ன சம்பவங்கள் செய்யணும் அதுகளை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அப்படி ஒரு தெரு நாயே நான் இவ்வளோ அன்பாக வளர்த்து அது புஷ்டியாக காலையில் சுவாசம் நானும் என்ன வீட்டை நடந்து தான் போனது. என்ன சுவாச பைக்கையும் விட்டு வந்துட்டேன். நாங்கள் எடுத்துப்போம். நான் வளர்த்த அந்த 4 நாய்க்குட்டிகளும் எனக்கு பின்னாலே வருது. நாங்கள் எங்கே வெளியூர் பயணம் என்று சென்றால் கூட வீட்டில் வந்து அந்த நாய்க்குட்டிக்கு சாப்பாட்டுக்கு ஒரு ஆக்களை பராமரிக்கிறதுக்கு விட்டுட்டு போகிறோம். வீட்டு மிருகங்களே பழகக்குள்ள மனுஷருக்கு நான் ஏதாச்சும் துரோகம் செய்கிறேன்னா என்னன்னு சொன்னால் சாமியே கொடுக்க நினைச்சாலும் பூசாரி விடானு நீங்கள் எங்கள்கிட்ட மற்ற உதவி கொடுக்க போனோம்னா நான் தடுக்கிறாள். நீங்களே மனப்பூர்வப்பட்டு அது செய்ய வரீங்கன்றதுக்கு இன்னொரு ஆக்களுக்கு உதவி செய்யறதுக்கு மனசார நான் அதைத்தான் சொல்லுவேன். என்னோட ஒரு சில உறவுகள் வந்து சில தற்காலிகமாக அந்த உறவுகள் எல்லாம் துண்டிக்கப்பட்டு இருக்குது. இப்போ வந்து எல்லாரும் பிளாக் வச்சிருக்கணும்னு ஆங்காங்க நீங்கள் ஒருத்தட்ட நம்பர் அளவுக்கு கால் பண்ணி எல்லாம் கதைச்சு போட்டு அவையவை என்னென்ன சொல்லி நன்மை சொல்லினமோ தீமை சொல்ல, அநேகமாக தீமைன்னு தான் நினைக்கிறேன். நன்மை சொல்லி இருந்தால் நீங்கள் நல்லதாக தான் கதைச்சிருப்பீங்க. தீமை என்ன விதமாக சொல்லி யார் யார் அடைக்கப்பட்டிருக்கோ நீங்கள்லாம் வந்து என்னோட கதைக்கணுமென்று நான் எதிர்பார்க்கல. ஆனால் என்னோட பழகின உறவுகள் என்னுடைய கண்காணத்தக்க காது கேட்கத்தக்க நீங்கள் மற்றவர்களோட பழகி கொண்டிருக்க சடன்லியாக வந்து என்னுடைய உறவு துண்டிக்கப்பட்டுள்ள இது எதற்காக இப்படி நடக்குதுன்றதான் நான் கேட்குறேன். ஒரு நாளும் என்னட்ட இந்த பழக்கமே இல்லை. மற்றவர்களுக்கு வந்து கோல் சொல்லி அவைகளுக்குள்ள உறவுகளை துண்டிக்கப்பட்டு அதில் நான் பழகணுமென்று எதிர்பார்க்க மாட்டேன். அந்த உறவு எனக்கு தேவைப்படாத, அவையிட்ட இருந்து வர்ற உதவியும் நான் எதிர்பார்க்கவும் மாட்டேன். அப்படி கொத்தனா தான் நான் இன்றைக்கு உண்மையாக முழுக்க முழுக்க நல்லது ஏதுன்னு சார் நான் உண்மையானுடைய படுக்கை அறைக்கும் போயிருக்கேன். நான் இன்றைக்கு நாளுக்குரிய சிந்திச்சு பார்த்தேன், இதில் யார்கிட்ட மனசும் வேதனைப்படணும் கதைச்சிருக்கிறேனோ யாருக்காச்சும் தீமை செய்திருக்கிறேனோ அந்த மாதிரி நினைச்சா அப்படியா இல்லை, எனக்கு சமாதானம் தான் இருக்குது. எந்த தனிப்பட்ட வாழ்க்கையில கூட எனக்கு குழந்தைகள் வந்து கிடைக்காட்டாலும் பாருங்க, நான் எல்லா குழந்தைகளையுமே அன்பாக இருக்கிறேன். அந்த குழந்தைகள மனசு நோவாகும்படியாக யாரும் அவங்கண்ட பெற்றோர் கூட நடந்தாலும் அந்த இடத்துல நான் பேசி போட்டு வருவேன், கண்டிப்பேன். அப்போ அதில் அந்த சந்தோஷம் அறிஞ்சு அதற்கு ஏற்ற மாதிரி தான் நான் நடக்கிறது. அப்போ அப்படி கொத்த ஒரு கேரக்டரான ஆள் நான் எந்த மனசு நோவப்படத்தக்கதாக என்ற ஒரு சில உறவுகள் வந்து என்ன அநியாயமாக பகைக்கிறார்கள். இதை வந்து எனக்கு கவலை. ஆனால் உங்கள்கிட்ட நான் நீதி கேட்டுட்டு வாங்கோ என்னோட பழகலாம்ட்டு மறுபடியும் நான் பழக சொல்லல. உங்களுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்தால் இது சரியோ தப்போ இல்லை அது என்னதுன்னா என்னட்ட ஸ்ட்ரெயிட்டாக கேளுங்க, அதுக்கு நான் வந்து பதிலளிக்கத்தக்கனையாக இருக்கிறேன். அப்படித்தான் உண்டு. மற்றது வந்து நான் என்ன சொல்கிறது, எந்த ஒரு மனசட்டையும் வந்து முதல்ல வந்து பணத்தை எதிர்பார்க்கிறேன். அதே நேரம் வந்து பணக்காரராக இருந்து பெருமிதம் காட்டி நடக்கிறவர்கள் வந்து அப்படியானவர்களே எனக்கு பிடிக்காது. சிரிச்ச முகத்தோட ஒரு வார்த்தைகளை பேசி ஒரு உண்மைத்துவமாக பழகினா அந்த உறவு தான் எனக்கு வந்து பிடிக்கும். அவர்களோடு தான் நானும் நிலைத்திருப்பேன். இல்லை என்று சொன்னால் எனக்கு அது பிடிக்காது. நான் அதே நேரம் வந்து அவர்களுக்கு தீங்கும் செய்ய போறதில்லை, நானாக விலத்தி கொண்டுடுவேன். அது இன்னும் அவர்களுக்கு சந்தோஷம் தானே என்றுட்டு. இதுதான் என்னுடைய கேரக்டர், இப்படித்தான் இருக்கிறேன். ஆனால் இப்போ கொஞ்ச நாட்களாகவே என்னுடைய மனசு வேதனைப்படும்படியாக இருக்குது. இது வந்து இந்த டைம் யாருக்கு இந்த தொப்பி அளவோ அதை நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. மற்றது வந்து உங்களுக்கு ஒரு ஆட்கள் நன்மை செஞ்சால் அந்த நன்மையை மறந்து போவாங்க. நாயிலும் விடக்க இந்த நாயில பாருங்க, நாங்கள் என்ன அதுக்கு செய்கிறோம், என்ன நகை நட்டு போட்டுறோமோ அல்லது அதுகளுக்கு விருப்பமான என்ன ட்ரெஸ்ஸுகளை போட்டு இன்னும் மற்ற நாய்க்குட்டிகளை விட ஜொலியாக வச்சிருக்கிறோமோ, சாதாரணமாக உணவு போட்டு அன்பாக பராமரித்து ஒரு பேரை சொல்லி அழைக்கிறோம். இந்த பேருங்க அது நாங்கள் எங்கெங்கே போகிறோமோ தங்களை இழைச்சி இழைச்சி ஓடி ஓடியே வருது. என்ன சொல்லிவிடும், நாய் தான் ஒரு நன்றி மறவாத மிருகம் என்று சொல்லிட்டு மனுஷர்கள் எல்லாம் இப்போ நீங்கள் ஒரு சொட்டு உங்களுக்கு உதவி செஞ்சு நீங்கள் ஒரு சொட்டு துளிர்த்து வரைக்க ஒருத்தர் செஞ்ச நன்மையே நீங்கள் மறக்கிறீங்கன்னு சொல்லிக்க உங்களோட வாழ்க்கை காலம் எப்படி போகும். மற்றது வந்து நீங்கள் ஒரு பிள்ளை குட்டிகளை பெற்று வச்சு அதுகளுக்கு நன்மையான விஷயங்களை நீங்கள் என்னத்தை சொல்லி கொடுக்க போறீங்க? உங்களோட ஜெனரேஷனே அப்படித்தானே வரப்போகுது. யோசிச்சு பாருங்க. ஒரு மனுஷத்தை மனசு வேதனைப்படும்படியாக உங்களோட நடக்கைகள் இருக்குன்னு சொல்லிக்க நீங்கள் அதை சீர்தூக்கி பார்த்து நல்லதாக நடக்குங்க. ஏன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து இந்த உலகத்தில் இருக்க மட்டும் என்ன சொல்றதுன்னு சொன்னால் அன்பான ஒரு உறவுகளாச்சு. இப்போ வந்து அன்புக்கே இடமே இல்லை. பாயிண்ட் மனசு வேதனைப்படும்படியாக எத்தனை அந்த யூடியூப்லேன்னு சொல்லி போட்டு ஒரு சில விஷயங்களை எல்லாத்தையும் பார்க்குறேன்னு. அதை பார்த்தா பெத்த தாயப்பா கள்ள காதலுக்காக புள்ளிகளை எப்படி துடிக்க துடிக்க கொலை செய்கிறான்னு சொல்லிக்குள்ள கண்டிப்பாக இந்த விஷயத்தையும் வந்து நான் ஒரு பகிர்ந்து கொள்ளணும்னு தான் விழிப்புணர்வாக. காரணம் என்னென்னு சொன்னால் இப்போ ஒரு நீங்கள் இருக்கிற அயல்ல வந்து ஒரு குடும்பத்துக்கு, அதாவது பெற்றோர் பிள்ளையெல்லாம் இருக்கக்குள்ள அந்த ஒரு தாய் தகப்பனுக்கு இடையில சண்டை, இன்னொரு கள்ளக்காதலால் இப்படி நடக்குதுன்னு சொன்னால் அது மனைவியாக அந்த கள்ளக்காதலுக்குள்ள உட்பட்டிருக்கலாம், கணவனாக உட்பட்டிருக்கலாம். அந்த ஜோடியில் ஒரு ஆள் பிரிஞ்சு அந்த சஞ்சலப்பட்டு கொண்டிருக்க குடும்பத்தில் வந்து பிள்ளைகள் இருந்துச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக அவர்களோட நீங்கள் வந்து பிள்ளைகளை விடாதீங்க. ஏன்னா இப்போ கடந்த காலங்களில் நான் பார்த்த வீடியோக்களில் அதாவது வந்து மனைவிக்கு கள்ளக்காதல் ஏற்பட்டு கணவன் பிரிஞ்சு போட்டார். அப்போ அந்த மனைவி என்ன செய்கிறாள், அதாவது வந்து அடுக்கடுக்காக இப்போ 3 பிள்ளைகளை பெற்றா கூட அவன் இந்த கள்ள காதலில் ருசிப்பட்டு அவளா பிள்ளைகளையும் வந்து ஒரு பாதகியா, கொடூர பாதகியா வந்து 10 மாதம் வயிறு சுமந்து பெற்றதண்டும் இல்லாமல் காலால் ஏறி நின்று அந்த பச்சை உடம்புல காலால் ஏறி நின்று மிதிச்சு கொலை செய்கிறாள் பாதகத்தி. அப்போ அப்படியான ஒரு கேரக்டரான பெண்களும் இருக்கிறார்கள். தாய்மை இவைகளெல்லாம் தாய்மை அடைஞ்சு பிள்ளைகளை பெற்றுட்டு தாய் என்ற ஒரு பட்டத்தையும் வேண்டி இருக்கிறார்கள். அப்போ இப்படியானவர்கள் மத்தியில் வந்து குழந்தைகளை நீங்கள் விடாதுங்க. அனாவசியமாக அந்த குழந்தைகள் பிஞ்சு குழந்தைகள் என்ன கேட்டது, அதுகள் இந்த உயிர் தான் போனது. போன அப்புறம் வந்து நீங்கள் சமூக ஆர்வலாக இருக்க நீங்கள் பிடிச்சி கொண்டு போய் கொடுத்து இன்னும் தண்டனை வேண்டி கொடுக்கணுமென்றது, அதுக்கப்புறமா அந்த என்ன தண்டனையை கொடுத்தும் என்ன அந்த அனாவசியமாக அந்த குழந்தைகள உயிர் வந்து எவ்வளவு அவஸ்தைப்பட்டு அந்த உயிர் போகுது, எவ்வளவு தூரம் அது பாதிக்கப்படுதுகள். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்டா, சமூக ஆர்வலாக இருக்கிறீங்க, அந்த குடும்பத்தில் வந்து பிரச்சனை என்னங்கன்னு சொல்லுவாங்க, குடும்ப பிரச்சனைக்காக போகக்கூடாது. ஆனால் இப்போ எல்லாம் நடக்கிறத பார்த்தா இப்படி இருக்குது. இப்போ நேற்றையும் கூட உண்மைக்குமே நான் ஒரு வீடியோ பார்த்துருந்தேன். அது வந்து நல்ல வியூஸ் எல்லாம் போயிருக்கு. இருந்தாலும் வந்து என் மனசு வந்து அதில் ரணமாயிட்டு. ஒரு பொம்பளைக்கு கள்ளக்காதல் ஏற்பட்டு அவள் வந்து கிளப்பில் நடனம் ஆடுற ஒரு பெண்மணியாக அவள் போய் ஒரு ஆண்மகன் திருமணம் செய்து அவைக்கு வந்து 6 வயசுல குழந்தையும் இருக்குது. அவாவுக்கு வந்து இன்னொரு பாய் ஃப்ரெண்டோட தொடர்பு கொண்டு புருஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு பாதகத்தியோடு அந்த பிள்ளையும் விட்டுட்டு போயிட்டார். ஆனாலும் அது வந்து அப்பாய் புருஷனான்னு சொல்கிறார். அப்போ அப்பாய் புருஷனாக இருக்கக்குள்ள நீங்கள் என்ன செஞ்சிருக்கணும்னு சொன்னால் அவளோட நடவடிக்கையே பிடிக்காம நீங்கள் எல்லாம் பிரிஞ்சிருக்கிறீங்கன்னு சொன்னாக்க, அப்படி இருக்கக்குள்ள எப்படி நம்பி அந்த அவள்கிட்ட அந்த குழந்தைய விட்டுட்டு போகலாம் பாருங்க. அதாவது அந்த 6 வயசு பிள்ளை கேட்டிருக்கு, அம்மா தாயின் பாய் ஃப்ரெண்ட் அடிக்கடி வீட்டுக்கு வந்து போயக்குள்ள என் அப்பா அங்கே என் அப்பா அங்கே என்று சொல்லக்குள்ள அவளுக்கு அந்த வார்த்தையே என்ன சொல்றது, என்ன இது என்ன அப்பா கேட்டுக்கொண்டிருக்கு என்ன கேட்டுக்கொண்டிருக்குன்னு சொல்லிக்க தன் கள்ளக்காதல் துணையோட அந்த பிள்ளைய எப்படி அவள் கொலை செஞ்சிருக்கிறாள் தெரியுமா? ஐயோ, அதை பார்த்தது கொஞ்ச நேரத்துக்கு நான் சரியான அப்செட் ஆகிட்டேன். கள்ளக்காதலன் வந்து இந்த பிள்ளைன்ற 6 வயசு பிள்ளைன்னு அந்த பிஞ்சு கையை அப்படியே அமர்த்தி பிடிக்க இவள் என்ன செஞ்சிருக்கிறாள், அப்படியே அந்த பிஞ்சு குழந்தைன்னு நெஞ்சுக்கு மேலே ஏறி நின்று அதை மிதிச்சு சாக்கொல்லி இருக்கிறாள். அது அனாவசியமாக அந்த உயிர் போய் 2 நாளாக கூட அந்த உயிர் போயிட்டுது. அதுக்கப்புறமா கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் அவள் அது ஒரு உயிராகவே நினைக்கல, தான் பெற்ற ஒரு குழந்தையாக கூட நினைக்கல.
அந்த உடல் அதிலேயே கிடந்து நாற்றம் எடுக்கவும் அந்த பாய் ஃப்ரெண்டோட அவள் பழகி இருக்கிறாள். எல்லா விஷயங்களுமே நடந்திருக்குது. இப்படியே வந்து அப்புறம் நாற்றம் அடிக்கவும் அப்பாவி புருஷன் மேலே பழிய போட்டுட்டு கடைசியாக இவ என்ன நினைச்சு கெட்ட விஷயம் இன்றைக்கு தான் இருள நிற்கும். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வெளிச்சம் வந்தே தான் தீரும். அப்போ அனாவசியமாக அந்த பிஞ்சு குழந்தை தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியான ஒரு மரணத்துக்கு ஏற்பட்டிருக்குது. மரண தருவாயிலும் என் அப்பா அங்கே அப்பா அங்கேன்னு தான் அது கேட்டிருக்கு. இதை கேட்குறதான அந்த அப்பாவுக்கு எப்படி இருந்திருக்கும், அவர் அதுலேயே செத்ததுக்கு சமனாக இருக்கும். இது போன்ற தவறுகள் நடக்க கண்டிப்பாக வந்து ஆண்மகன் கள்ளக்காதலுக்கு உட்பட்டிருந்தானா அல்லது பெண் பிள்ளை தான் கள்ளக்காதலுக்கு உட்பட்டிருந்தானா, நீங்கள் அப்படியானவர்களுக்கு மத்தியில் வந்து இந்த குழந்தைகளை விடாதேங்கோ. இந்த கள்ளக்காதலில் ருசிப்பட்டு இப்படியெல்லாம் குழந்தைகளை அனாவசியமாக பறிபோகுது. கண்டிப்பாக நீங்கள் அயலில் உள்ளவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு உரிமை இருக்குது. உயிர் போன பிறகு மாத்திரம் கத்தி குளறி சட்ட நடவடிக்கை எடுக்கணும் நீங்களாக போய் அவை கண்டிக்க போறீங்கள், இன்ன நீதி வண்டி குடும்பம் செய்கிறீங்க. அதுக்கு முன்னமே அதை நீங்கள் செஞ்சீர்கள்னு சொன்னால் இப்படி பறி போகிற பிஞ்சு உயிர்கள் பறி போகிறதெல்லாம் கண்டிப்பாக வந்து காப்பாற்றலாம். உண்மையாக இது ஒரு விழிப்புணர்வாக தான் நான் கூட அதை சொல்கிறேன். இப்படி சொல்கிறேன்னா கூட எங்கண்ட அயலில் கூட ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்குமே தான் நான் சடன்லி அதைத்தான் நான் செய்வேன். வெள்ளம் பெரும்பு நானே காப்பமென்ற மாதிரி கண்டிப்பாக அதைத்தான் செய்வேன்னு சொன்னால் குழந்தைகள் என்ன உண்மைக்குமே நான் வந்து பெரிய ஆட்களில் கூட ஒரு சில விஷயத்தில் கூட உண்மைத்துவமாக அன்பா இல்லை அந்த குழந்தைகளை வந்து நான் தான் நேசிப்பேன். அதுகளுக்கு எதுவுமே தெரியாது. அது அந்த கண் காண எதை காணுதோ அதைத்தான் சொல்லும், காது காண இதை பேசுதோ அதை சொல்லும். அப்படி வந்து வஞ்சகம் இல்லாத கடவுளோட சொல்கிறாங்க, சிறு பிள்ளைகளே என்னிடத்தில் வாருங்கள் என்று சொல்லிட்டு. அப்போ அப்பேற்பட்ட அந்த நல்ல உள்ளங்கள் வந்து பாதிப்படையக்கூடாது. அப்போ இப்படியான விஷயங்களையும் வந்து உங்களுக்கு அருகாமையில் எங்கெங்கே நடக்குதோ மரணம் சம்பவித்தது பிறகு தண்டனை கொடுக்கணுமென்ற ஒரு சவாலோட ஆர்வத்தோட இருக்கிறது. அதுக்கு முன்னம் நீங்கள் அதை கட்டி காப்பாத்தீங்கன்னா அனாவசியமாக பிஞ்சு உயிர்கள் கள்ளக்காதல் வந்து ஒளிஞ்சு போக போகிறது இல்லை, நடந்து கொண்டே தான் இருக்குது. ஏன்னா நானே எத்தனையோ விதமான கள்ளக்காதலை பார்த்து பார்த்து கொண்டே இருக்கவும் வந்து இதுக்கு வந்து இப்போ கிட்டடியாக பாதிப்படைகிறது வந்து அந்த குழந்தைகளை தான் ஆயுதமாக பயன்படுத்தினேன். அப்போ அப்படியா இருக்க அனாவசியமான பிஞ்சு உயிர்களும் பரவி போகக்கூடாது. மற்றது வந்து ஒரு மனசற்ற உங்களோட வீட்டுக்கு வந்தால் அவர்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு அரசு உணவு கொடுக்காட்டாலும் சிரித்த முகத்தோட நல்ல கதை கேட்டு உட்கார செஞ்சு அது என்னவோ அதுவே போதுமானது. இப்படியெல்லாம் உங்கள்கிட்ட இல்லைண்டா நீங்கள் என்னதான் இந்த வாழ்க்கையின் வாழ்கிற பலனாக இருக்கும்னு எனக்கு கண்டா சொல்ல தெரியல. சரிதானே? இப்படியான சம்பவங்களை தண்டி கொண்டு தான் மற்ற வேண்டிய மனக்கசப்பு கண்டாலும் நீங்கள் நீங்கி இருப்பீங்கள். அந்த தான் நான் இந்த காணொலியோட சொல்ல வாரேன். நான் இந்த சொல்ல வந்த விஷயத்திலேயும் வந்து மூன்று தரப்பட்ட விஷயங்களாக சொல்லியிருக்கிறேன். யார் யாருக்கு இது பொருந்துமோ அவைகள் அதை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு இந்த வீடியோக்களை நீங்கள் பார்க்குறீங்களா இருந்தால் கமெண்ட்ஸ் போடுங்க. என்ன சொன்னால் உங்களை அப்படியான நபர்களால் வந்து கிட்டடியாக வந்து என்னுடைய மனசும் வேதனைப்பட்டிருக்குது. சரிதான். இதுவரை நான் சில விஷயங்களை வந்து என்னுடைய உறவுகள் குட்டியாட்டினாலும் ஒரு சில விஷயத்தையும் பகிர்ந்து கொள்வது. அப்போ நான் வந்து பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட நேரடியாக ஃபோன் பண்ணி இப்படியா கதைக்கிறதுலும் கூட பொதுவாக சொன்னால் இப்படியான சம்பவம் நடந்திருக்கு, இவர்கள் இதனால தான் இப்போ மனவேதனை அடைஞ்சிருக்கிறார்கள், இவர்கள் இதனால தான் அப்போ விலத்தி இருக்கிறார்கள்ன்றதை நீங்கள் உணரக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்குத்தான் இந்த காணொளி ஒரு சமர்ப்பணமாக இருக்குது. அப்போ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். நான் என்ன விதமாக அதை சொன்னேனோ தெரியல, ஆனாலும் வந்து மனசில் நினைச்ச விஷயத்த சொல்லிட்டேன். அது எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. ஏனென்றால் நான் கதைச்ச இந்த விஷயத்தின் நபர்கள் வந்து இன்றைக்கு இந்த காணொலியை பார்ப்பார்கள். அப்போ அதுவே எனக்கு போதுமானதாக இருக்குது. இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளப்ப இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.